வந்து ஒரு அருமையான வெஜ் சூப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேங்க. ரொம்ப சிம்பிளானது. குடமிளகா, பட்டாணி, கேரட், வாழைத்தண்டு, கீரை, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வேண்டான்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, அதனால தான் நம்ம இதை பூண்டை வந்து தட்டி சேர்க்குறோம். அப்போ சீக்கிரம் உங்களுக்கு வெந்து வரும். இப்போது நல்லா பூண்டு வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வெந்து வந்தாச்சு. நல்லா நசுக்கினா உங்களுக்கு நசுக்க வரும். அந்த அளவு வதக்கி கொடுங்க. இப்போது கீரை, வாழைத்தண்டு, கேரட், குடமிளகா, கேப்சிகம். வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சுட சுட பண்ணி கொடுங்க. நல்லா மழை கேட்குது, ஜலதோஷம், இருமல் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா கட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ இதை நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கேரட், பட்டாணி மெயினாக வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் மிக்சியில் மிளகு சீரகம் நுணுக்கினேன், அந்த தண்ணியை தான் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வேக விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி கால் ஸ்பூன். நல்லா காய்கறி எல்லாம் கொதித்து வெந்து வரட்டுங்க. கேரட்லாம் அரை வேக்காடு, கேப்சிகம்லாம் அரை வேக்காடு வெந்தால் போதும். உங்களுக்கு பட்டாணி தான் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். பார்க்கலாம். பட்டாணியும் வெந்து வந்தாச்சுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கார்ன் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். கார்ன் மாவை வேண்டாம்னா நீங்கள் வந்து வடித்த சாதம் வடித்த கஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது கொதிக்க விடணும். நம்ம உப்பும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாங்க. திக்னஸ் ஆகும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள், அதாவது மிளகு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி விட்டு நல்லா திக்கான பதத்துக்கு கொதிச்சு வரட்டும் பார்க்கலாம். இதை மூணு இல்லது நாலு பேர் சாப்பிட்லாங்க தாராளமாக. இப்போ பாருங்கள், கொதிச்சு திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போது தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சுங்க. இப்போ அருமையாக டேஸ்ட் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெப்பர் பவுடர் கொஞ்சம் தான் போட்டிருந்தோம். இப்போது போட்டுட்டு நீங்கள் கார்ன் மிக்சரை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வெஜிடபிள் சூப்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.